Example eleven point thirty four, evaluate integration of a tan inverse two x into one minus x square into dx அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ integration tan inverse into two x by one minus x square into dx நம்ம டைரெக்டாக இன்டகிரேட் பண்ண முடியாது, கொஞ்சம் ஃபார்மேட் மாற்றணும். மாற்றினா தான் நம்ம ஃபார்முலாவில் அப்ளை பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால் இன்டகிரேஷன் tan இன்வர்ஸுக்கு ஆஸ் it is அதை அப்படியே போட்டுக்கிறோம், டூவுக்கு டூ அப்படியே போட்டுக்கிறோம். இந்த எக்ஸுக்கு பதில் நம்ம என்ன செய்கிறோம், இங்கே tan வந்திருக்கிறதுனால put x equal to tan theta அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். எக்ஸுக்கு பதிலாக நம்ம என்ன செய்கிறோம், tan தீட்டான்னு அப்படின்னு போட்டுக்கிறோம். திரும்பி அதுக்கப்புறம் என்ன செய்யணும், ஒன் அது ஆஸ் it is அப்படியே போட்டுக்கிறோம், மைனஸ் அப்படியே போட்டுக்கிறோம். எக்ஸுக்கு பதிலாக அதே tan தீட்டாவை தான் இங்கே ஸ்கொயர் இருக்கிறதுனால tan square theta அப்படின்னு போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? அதுக்கப்புறம் இந்த டிஎக்ஸுக்கு பதில் இதையே இப்போ டிஎக்ஸை வந்து என்ன, எக்ஸுக்கு வந்து என்ன வந்திருக்கு, ஈக்குவல் டு tan தீட்டான்னு வந்திருக்கு. அப்போது differentiation of a dx with respect to the d theta equal to, நம்ம டிஃபரன்ஷியேஷன் பண்ணும்போது tan theta என்னவாயிடும், சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவாக மாறிடும் இல்லைங்களா? அக்கார்டிங் டு that formula படி இப்போ மாறியாச்சு. நம்மளுக்கு தேவையானது வெறும் dx ஒண்டி தான் மாற்றணும். அப்போ dx ஒண்டி தேவையானது dx is equal to secant square theta into, இது கிராஸ் இந்த பக்கம் இருந்தால் அங்கே போயிடும், மேலே போயிடும். அப்போ டி தீட்டான்னு மாறிடும். இப்போ dx equal to secant square theta into d theta. புரியுதுங்களா? அதை தான் இங்கே எக்ஸுக்கு பதிலாக என்ன செய்கிறோம், secant square theta into d theta அப்படின்னு நம்ம போட்டுட்டோம். புரியுது இல்லைங்களா? அப்போ இன்டெகிரேஷனுக்கு இன்டெகிரேஷன் பண்ணிடுறோம். இன்வர்ஸுக்கு பதில் ஒன் பை டேன் அப்படி தானே எழுதணும். அப்படி எழுதியாச்சு, இன்டூ போட்டாச்சு. அப்புறம் இங்கே என்ன இருக்குது, இந்த இடத்துல நம்ம என்ன செய்கிறோம், இந்த டூ தீட்டா தனித்தனியாக இருக்குது இல்லைங்களா, இதை டேன் போட்டுட்டு டூ தீட்டா அப்படின்னு நம்ம எழுதிக்கலாம். புரியுதுங்களா? இந்த ஃபார்மேட்டை வந்து எப்படி நம்ம எழுதுகிறோம் அப்படின்னம்னா, இது ஒரு ஃபார்முலா இருக்குது. என்ன ஃபார்முலா இருக்குது, two tan theta by one minus tan square theta equal to two tan theta அப்படின்ற அந்த ஃபார்முலா படி பார்க்கும்போது இந்த இதுக்கு பதில் இந்த ஹோல் ஃபார்முலாவை அப்படியே ஷார்ட் பண்ணி tan two theta அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அதை தான் இங்கே tan two theta, புரியுதுங்களா, equal to secant square theta into d theta அப்படியே போட்டாச்சு. Integration one by tan theta இங்கே இருக்குது, இங்கே மேலே ஒரு tan இருக்குது, இந்த டேனுக்கு டேனுக்கு கட் பண்ணிக்கிறோம், into secant square theta into d theta அப்படின்னு போட்டுக்கிறோம். அப்போ இன்டெகிரேஷன் ஆஃப் இங்கே வெறும் என்ன இருக்குது, டூ தீட்டா மட்டும் இருக்குது. அப்போது டூ தீட்டா மட்டும் போட்டுட்டு into secant square theta into d theta அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். இப்போ இப்படி போடும்போது நம்ம என்ன ஞாபகத்துக்கு வரணும், when the product of two different functions அப்படின்ற மாரி தெரியுது இல்லைங்களா? பாருங்க, இங்கே டூ தீட்டான்னு வருது, ஒன்று சீக்கன் ஸ்கொயர் தீட்டா, அப்படி ரெண்டு ப்ராடக்ட் ப்ராடக்ட் என்னன்னது மல்டிப்ளிகேஷனில் வருது அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது. அப்போ நம்ம என்ன பண்ணணும், applying the integration by parts மெத்தடில் ஐலைட் அப்படின்ற ஃபார்முலாவை நம்ம யூஸ் பண்ணுறோம். அப்போ ஐலைட்டில் யூஸ் பண்ணும்போது ஃபஸ்ட்டு என்ன வருது அப்படின்னு பார்க்குறோம்.
அப்போது டூ தீட்டான்றது அல்ஜிப்ரிக் ஃபார்ம் இல்லைங்களா? அதை வந்து நம்ம என்ன செய்கிறோம்? யூன்னு எடுத்துக்கிறோம். ரெண்டாவது வருது சீக்கன் ஸ்கொயர் தீட்டான்றது ட்ரிக்னாமெட்ரிக், அதை வின்னு எடுத்துக்கிறோம். யூவாக கொடுத்துருக்கிறத டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணணும், வியாக கொடுத்துருக்கிறது இன்டெகிரேட் பண்ணணும் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். Since two theta is as an algebraic function அப்படின்னு நம்ம பார்த்தாச்சு. Secant square theta is an trigonometric function அப்படின்றது அதையும் நம்ம பார்த்தாச்சு. இப்போ கொடுத்துருக்கிற ஃபார்முலாவை நம்ம இப்போ என்ன செய்ய போகிறோம்? இன்டெகிரேட் பண்ணி எடுக்கணும் இல்லைங்களா? இப்போ அதை தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிறது என்ன ஃபார்ம் வந்திருக்கு? Integration of two theta into secant square theta into d theta அப்படின்னு நம்மளுக்கு வந்திருக்கு. அப்போது இதில் கொடுத்துருக்கிறத இதை தான் நம்ம என்னவா கன்சிடர் பண்ணியிருக்கோம்னு பார்த்தோம், யூ இல்லைங்களா? யூ இதை நம்ம டிஃபரன்ஷியேஷன் பண்ணணும். சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம என்ன செய்கிறோம்? இன்டெகிரேட் பண்ணுறோம். அதை வின்னு நம்ம எடுத்துக்கிறோம் இல்லைங்களா? அப்போ டிஃபரன்ஷியேஷன் பண்ணும்போது u equal to two theta அதை தானே எடுத்திருக்கோம். டிஃப்ரென்ஷியேஷன் பண்ணும்போது நம்ம இன்னொன்று ஞாபகத்துக்கு வச்சுக்கணும். அப்போ u equal to two theta du by differentiation of u with respect to the தீட்டாவுக்கு பண்ணணும். அப்போ du by d theta இல்லைங்களா? அப்போ நம்ம பண்ணும்போது டூக்கு டூ தான் வரும், கான்ஸ்டன்ட் ஜீரோ போயிடும். அப்போ டூ ஒண்டி தான் இருக்குது நம்மளுக்கு இல்லைங்களா? அப்போ நம்மளுக்கு தேவையானது எது? வெறும் டியூ ஒண்டி தான் நம்மளுக்கு தேவை அக்கார்டிங் டு that formula படி. அப்போ du equal to two into இந்த டி தீட்டா இருக்குது பார்த்தீங்களா, அது இந்த பக்கம் வந்துடும். அப்போ du equal to two d theta அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் இதுக்கு அடுத்தது இன்டகிரேட்டில் பண்ணும்போது சீக்கன் ஸ்கொயர் தீட்டா. அப்போது integration of a secant square theta என்ன வரும் நம்மளுக்கு? டேன் தீட்டா அப்படின்னு கிடைக்கும். பாருங்கள், integration of secant square theta x into dx equal to tan x plus c அப்படின்னு நம்மளுக்கு வருது இல்லைங்களா? அப்போ அந்த மெத்தட் படி இது சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம என்னவா எடுக்கிறோம்? இன்டகிரேட் பண்ணும்போது டேன் தீட்டா அப்படின்னு நம்மளுக்கு கிடைக்குது. ஓகேங்களா? இப்போ இதெல்லாம் பண்ணியாச்சு. இப்போ நேராக நம்ம என்ன செய்கிறோம்? இதை எடுத்துகிட்டு போய் சம்குள்ளே நம்ம அப்ளிகேஷன் எப்படி வருதுன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதை தான் இங்கே கொடுத்துருக்காங்க. Since u equal to two theta is an algebraic function அப்படின்னு நம்ம எடுத்திருக்கோம். Secant square theta is an trigonometric function நம்ம எடுத்திருக்கோம்னு பார்த்துட்டு Bernoulli's formula for integration by பார்ட்ஸில் என்ன இருக்குது? Integration of u dv by uv minus integration of v into du அப்படின்னு நம்ம பார்க்குறோம் இல்லைங்களா? இப்போ இதை தான் நம்ம என்ன செய்யணும்? இப்போ சப்ஸ்டியூஷன் பண்ணணும். யூக்கு பதில் நம்மளுக்கு அங்கே என்ன இருக்குன்னு பார்த்தோம், டூ தீட்டா. இந்த டூ தீட்டாவை போட்டோம். விக்கு பதில் என்ன இருக்குது? டேன் தீட்டா. அதையும் இங்கே டேன் தீட்டான்னு போட்டாச்சு. மைனஸுக்கு நம்ம மைனஸையும் போட்டுட்டோம். இன்டெகிரேஷன் சிம்பிள் இன்டெகிரேஷன் சிம்பிள் விக்கு பதில் டேன் தீட்டாவை போட்டாச்சு. Du du equal to two d theta, two d theta அதுவும் போட்டாச்சு. புரியுது இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் எடுத்து நம்ம சிம்பிளிஃபை பண்ண போகிறோம். அப்போது d two theta into tan theta minus, இப்போ இது எப்படி இருக்குன்னா டேன் தீட்டாவை இன்டெகிரேஷன் பண்ணும்போது லாக் ஃபார்மேட் இல்லைங்களா? அப்போ two log Modulus of secant theta modulus plus c அப்படின்றது தான் நம்மளுக்கு ஃபார்முலாவாக வரும். எப்படி அப்படின்னம்னா இப்போ நம்ம இங்கே பார்க்குறோம், ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டியில் பார்க்குறோம். Secant square theta equal to நம்மளுக்கு என்னவா வருது? One plus tan square theta இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் இந்த ஃபார்மேட்டில் எடுக்கும்போது இன்னொரு ஃபார்ம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது இல்லைங்களா? அதனால இப்போ இதை வந்து நம்ம என்ன செய்கிறோம், லாகரிதமேட்டிக் மெத்தடில் மாற்றி எடுக்கிறோம். அப்போது இங்கே என்ன செய்கிறோம், டூ இந்த இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த டூ இங்கே கொண்டு வந்துட்டு லாகரிதமேட்டிக் மெத்தடில் கொண்டுட்டு மாட்லஸ் போட்டுட்டு டேனுக்கு பதில் சீக்கன் தீட்டா மாட்லஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போடுறோம் ஃபஸ்ட்டு. புரியுதுங்களா? இப்போ போட்ட உடனே அடுத்தது என்ன செய்யணும், இங்கே கொடுத்துருக்கிறது எல்லாம் பார்க்கணும். தீட்டா தீட்டா தான் இருக்குது, நம்மளுக்கு அது எக்ஸாக மாற்றி எடுக்கணும். To change as a theta as an எக்ஸாக மாற்றி எடுக்கணும் இல்லைங்களா? அப்போ டூக்கு டூ அப்படியே போட்டுட்டோம். புரியுதுங்களா? இப்போ இது இதுக்கு பதில் எப்படி நம்ம மாற்றி எடுக்கிறதுனா, இங்கே நம்ம பார்த்துருக்கோம் எக்ஸ் ஈக்குவல் டு என்னது பாருங்க, x equal to tan theta. அப்போ எக்ஸ் இந்த டேன் தீட்டாவை மட்டும் கீழே கொண்டு வாங்க, டேன் இங்கே வந்துடும், தீட்டா மட்டும் இங்கே இருக்கும். அப்போது இதை எப்படி நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி எடுக்கும்போது one by tan into x equal to theta அப்படின்னு நம்ம எழுதலாம் இல்லைங்களா? அப்படி எழுதிட்டோம்னா அப்போ ஒன் பை டேன் என்னது, டேன் இன்வர்ஸ் எக்ஸ்ன்னு சொல்லலாம் இல்லையா, ஈக்குவல் டு தீட்டா. அப்போ தீட்டா ஈக்குவல் டு நம்மளுக்கு என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா டேன் இன்வர்ஸ் எக்ஸ்ன்றது வரும். புரிஞ்சுக்கணும் நம்ம இதை, ஓகேங்களா? டேன் இன்வர்ஸ் எக்ஸ் தான் தீட்டா. அப்போது இந்த இடத்துல எங்கெல்லாம் தீட்டா வருதோ அப்போ டூ இன்டூ தீட்டா, தீட்டாக்கு பதில் நம்ம என்ன செய்யலாம், டேன் இன்வர்ஸ் எக்ஸ்ன்றதை இங்கே சம் சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? அடுத்தது டேன் தீட்டா. இப்போ பாருங்கள், டேன் தீட்டா ஈக்குவல் டு நம்மளுக்கு என்னது, எக்ஸ் தானே. அப்போ டேன் தீட்டாக்கு பதில் இந்த இடத்துல எக்ஸ் போட்டுக்கலாம் இல்லையா நம்ம? அப்போ எக்ஸ் இங்கே போட்டுட்டோம், டேன் தீட்டாக்கு பதில் இந்த எக்ஸ் இங்கே போட்டுட்டோம், மைனஸுக்கு மைனஸ் போட்டுட்டோம், டூவுக்கு டூ அப்படியே போட்டுட்டோம், லாகுக்கு லாக் அப்படியே போட்டுட்டோம். புரியுதுங்களா? அப்போ சீக்கன் தீட்டாவை தான் நம்ம என்ன செய்கிறோம், இந்த ஃபார்மேட்டில் பார்க்கும்போது சீக்கன் தீட்டா ஈக்குவல் டு இப்போ secant square theta equal to one plus tan square தீட்டான்னு பார்த்தோம் இல்லைங்களா? அந்த சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம சீக்கன் தீட்டா மட்டும் ஆக்குனா அந்த ஸ்கொயர் வந்து இங்கே ரூட்டாக மாறி ஒன் ப்ளஸ் டேன் ஸ்கொயர் தீட்டாவாக மாறுது. அதை தான் இங்கே root of one plus tan square theta plus c. இதுக்கு பதில் சீக்கன் தீட்டா பதில் நம்ம root of one plus tan square theta. இது நம்ம டென்த் ஸ்டாண்டர்டில் படிச்சிருக்கோம், என்ன ட்ரிக்னாமெட்ரிக் ஐடென்டிட்டியில் படிச்சிருக்கோம். அதுதான் இந்த இடத்துல மாறி சீக்கன் தீட்டா வந்து root of one plus tan square theta modulus போட்டுட்டு ப்ளஸ் சி அப்படின்னு நம்ம போட்டிருக்கோம். அடுத்தது நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே நல்லா கவனிக்கணும். டூக்கு டூ இந்த எக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கன்ஃபியூஸ் ஆகிடும்ன்றதுனால இந்த எக்ஸை இந்த பக்கம் கொண்டு வந்தால் டூ எக்ஸ் ஆகிடும். அப்படியே இந்த tan inverse x as it is அப்படியே இருக்கும், மைனஸுக்கு மைனஸ் அப்படியே இருக்கும், டூக்கு டூ அப்படியே இருக்கும், லாக் லாக் அப்படியே இருக்கும், modulus of root of இதை தான் நம்ம என்ன செய்கிறோம்? இந்த tan square X அப்படின்ட்டு இருக்குது. இங்கே tan எக்ஸுக்கு வந்து என்ன செய்கிறோம்? Tan தீட்டாக்கு வந்து எக்ஸ்ன்னு சொன்னால் tan square தீட்டாவை என்ன சொல்லலாம்? எக்ஸ் ஸ்கொயர்னு சொல்லலாம் இல்லையா? அது போட்டுட்டு மாடலஸ் க்ளோஸ் பண்ணி ப்ளஸ் சி அப்படின்னு போடுறோம். அதுதான் two x tan inverse x minus two log modulus root of one plus x square plus c. அந்த tan theta தான் இங்கே எக்ஸாக மாறுது. Tan theta equal to x, அதனால் இங்கே எக்ஸ் ஸ்கொயர் போட்டுட்டு ப்ளஸ் சி அப்படின்னு போட்டுறோம். இதுதான் இந்த சம்மோட ஆன்சர்.